யாரெல்லாம் தனுஷ் ஃபேன் இருக்கீங்க, ராயன் படத்தோட ரிலீஸ் டேட் வந்து லொக் ஆகிருக்கு. நம்முடைய தனுஷ் அவர்கள் ரொம்ப காலம் வந்து எடுத்துக்கிட்டாரு. ப்ரீ ப்ரொடக்ஷனில் நான் அந்த அளவுக்கு வந்து ஒர்க் பண்ணலை. நான் யாரெல்லாம் தனுஷ் ஃபேன் இருக்கீங்க, உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷமான ஒரு நியூஸ் வந்து கொண்டு வந்திருக்கேன். ராயன் படத்தோட ரிலீஸ் டேட் வந்து லொக் ஆகிருக்கு. ஃபைனலாக இந்த திரைப்படம் வந்து வரப்போகுது. ஜூலை இருபத்தாறு இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை வந்து லொக் பண்ணி வச்சிருக்க இந்த நேரத்தில் வந்து இந்த படத்துக்கு நம்முடைய தனுஷ் அவர்கள் ரொம்ப காலம் வந்து எடுத்துக்கிட்டாரு இதனுடைய ப்ரீ ப்ரொடக்ஷனுக்கு. அப்படி இருக்கும்போது எதனால இந்த தாமதம் அப்படின்னு அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்பாக அவர் எடுத்த பவர் பாண்டி திரைப்படத்தை அவர் தான் வந்து இயக்கியிருந்தார். அந்த படத்தினுடைய ப்ரீ ப்ரொடக்ஷனில் நான் அந்த அளவுக்கு வந்து ஒர்க் பண்ணலை. நான் இன்னுமே நல்லா ஒர்க் பண்ணியிருந்தேன்னா அந்த படத்தினுடைய அவுட்புட் அப்படிங்கிறது இன்னுமே நல்லா வந்திருக்கும். அதனால் ஒரு படத்தினுடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் என்னுடைய அடுத்த படத்துக்கு நான் ரொம்ப டிலே வந்து எடுத்துக்க போகிறேன், அதனுடைய ப்ரீ ப்ரொடக்ஷனில் நான் அதிகமாக வந்து ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ரொம்ப காலகட்டத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த பவர் பாண்டி படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ராயன் வந்து ரிலீஸ் ஆக போது ஒரு மிகப்பெரிய டைமை வந்து ராயன் படத்துக்காக அவர் வந்து எடுத்துக்கிட்டார். இந்த படத்தில் நடித்த துஷாரா விஜயனா இருக்கட்டும், ஜெயராம் காளிதாஸா இருக்கட்டும், சந்தீப் கிஷனா இருக்கட்டும், அவங்க அவங்க கொடுத்த இன்டர்வியூஸில் வந்து இந்த படம் பயங்கர ரோவான ஒரு ஃபிலிமாக இருக்க போது எங்கள் எல்லாருக்கும் முக்கியத்துவமான கதாபாத்திரங்கள் வந்து தனுஷ் வந்து கொடுத்துருக்காரு. ப்ரீ ப்ரொடக்ஷனில் அதிகமாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. படம் நல்லா ரோவா செம்மையாக இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து சொல்லி ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பை அதிக அளவில் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ படம் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஜூலை இருபத்தி ஆறு ராயனுக்காக வெயிட் பண்ணுங்கள். தனுஷோட டிரெக்ஷனில் வெளிவர இருக்க இந்த ராயன் திரைப்படம் எப்படி இருக்க போகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதை வந்து எங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ராயனுக்காக வெயிட் பண்ணலாம்.